jallikattu க்கு கண்ணுக்குட்டி எடுக்கணும்னா இது மாதிரி விவசாயிகள் வந்து மழைக்குள்ளேயும் முள்ளுலையும் கிள்ளுலையும் கஷ்டப்பட்டு வளர்த்த கொண்டு வந்தால் தான் அந்த கண்ணுக்குட்டியை நம்ம தேர்ந்தெடுத்து கொண்டு அந்த அந்த சின்ன கண்ணுக்குட்டியை தான் சார் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை jallikattu யை நம்ம வளர்க்கலாம் அப்படின்னு இருக்கோம். இந்த இவங்க எல்லாம் போட்டு வர வரைக்கும் அவைந்த இப்போதைக்கு ஆம்பளை பிள்ளை சின்ன கண்ணுக்குட்டிகளோட கொஞ்சி குழவி நல்லா பேசிட்டு அவங்களுக்கு தீவனம் அதுக்கு தக்கன கொடுத்தோம்னா அவங்க நல்லா பாசமாக நல்லா பால் தருவாங்க. அது நம்மளுக்கு வந்து ஒரு பொழுதுபோக்கு மாதிரி. அது வந்து சோம்பேறித்தனமாக உட்காராம நம்ம உழைப்புக்கு தக்கன வருமானம் இருக்குது.
வணக்கங்க்கா.
வணக்கம் சார்.
உங்கள் பேர், இது எந்த ஊர், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கொஞ்சம் உங்களை பற்றி சொல்லுங்களேன்.
நான் என் பேர் சுதா மெர்சி சார், தவசிமடை. நாங்கள் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். நாட்டு மாடு வச்சு மாடு எருவுக்காக மாடு மேய்க்கிறோம். பால் மாடு கறவைக்கு அது தனியாக வச்சுருக்கோம். எல்லாருமே விவசாயம் தான் சார் பண்ணுறோம். வீட்டுக்காரங்க கூலி வேலைக்கு போவாங்க. நாங்கள் இப்போ பிள்ளை பாப்பாவோட நாங்கள் மாடு மேய்ச்சிக்குவோம். சாயங்கால நேரத்தில் வந்து அவங்க வேலை இல்லாதப்ப ஆம்பளைங்க வந்து மலைக்குள்ளே மாடு ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. நாங்கள் தோட்டத்தில் வேலை பார்ப்போம்.
இந்த பகுதி வந்து மலை அடிவார பகுதி.
சிறுமலை அடிவாரம்
இவங்க பின்னாடி ஃபுல்லாக மலை தான் உங்களுக்கு.
மழை தான் சார் இதெல்லாம்.
இப்போ இது ஃபுல்லாக நாட்டு மாடு வளர்க்குறீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
இப்போ நாட்டு மாடு எதுக்காக வளர்க்குறீங்க?
நாட்டு மாடு வந்து எருவு சத்து நல்ல சத்து சார். மூலிகை தழை மேய்ஞ்சு வர்றதுனால அந்த எருவு கிடைக்காது சார். நாட்டு மாடு சாணினாலே விலை கூட போகும். நம்ம உரம் அதெல்லாம் கம்மியாக போட்டுக்கலாம் வெள்ளாமைக்கு. இல்லைன்னா நாட்டு மாடு சாணி கிடைக்கல அப்படின்னு சொன்னோம்னா எருவு நிறைய உரம் நிறைய வாங்கி போடணும் காசுக்கு. இந்த நாட்டு மாடு சாணி போட்டோம்னா உரம் கம்மியாக போட்டால் விவசாயம் நல்லா வரும். இந்த பூச்சியை ரொம்ப அடிக்காது விவசாயிங்களுக்கு. நல்லா வெள்ளாமை வரும். நெல்லாக இருந்தால் நல்லா கொஞ்சோண்டு உரம் போட்டாலும் இப்போ இயற்கையான வெள்ளாமைக்கு வந்து நாட்டு மாட்டு சாணிவே நல்லது. இப்போ வந்து பூச்சி நிறைய காய்கனி எல்லாமே நம்ம விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா நிறைய மருந்து அடிச்சு தானே சார் வருது. அந்த மருந்து அடிப்புக்கு வந்து என்ன சாப்பிட்டாலுமே மக்களுக்கு வந்து நோயிதே வரும். நாட்டு மாடு சாணியில் வந்து வந்து மருந்து கம்மியாக அடிக்கலாம், உரமும் கம்மியாக போடலாம், சத்து அதிகமாக இருக்கும். காய்கனி என்ன சாப்பிட்டாலும் என்னவா இருந்தாலும் மக்களுக்கு போய் சேரும் போது அது ஒரு நல்ல பயனுள்ளதாக போய் சேரும்.
இப்போ நம்ம எத்தனை ஏக்கர் நிலம் வச்சுருக்கோம்? நம்ம
4 ஏக்கர் வச்சுருக்கோம் சார்.
4 ஏக்கரில் வந்து என்னென்ன விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க?
இந்த அவரைக்கொடி இப்போ தென்னை மரம் வச்சு 1.5 வருஷம் சார். எல்லா வயலுமே தென்னங்கன்று வச்சுட்டோம். இப்போதைக்கு ரோஸு வச்சுருக்கோம் சார். ரோசாப்பூ டெய்லி மார்க்கெட்டுக்கு போகிற மாதிரி. அவரைக்கொடி இதெல்லாம் போட்டிருந்தோம், ஓஞ்சிருச்சு. இப்போ மாட்டு தீவனம் புல்லுக்கரணை நட்டுருக்கோம் சார் மாட்டுகளுக்கு.
இப்போ இந்த நாட்டு மாடு எத்தனை மாடு வளர்க்குறீங்க நீங்கள்?
நாட்டு மாடு இப்போதைக்கு 10 மாடு இருக்குது சார். 2 மாடு தாங்க அவுந்துக்கிட்டு மேயுது. இந்த கண்ணுக்குட்டி 2 இருக்குது சார். மாடு பூரா செனையாக இருக்குது.
ஓ, இது இல்லாமல் பால் மாடும் வச்சுருக்கீங்க தனியாக.
இது பூராமே இப்போ ஒரு 5-6 மாடு செனையாக இருக்குது சார். இன்னும் ஒரு 6 7 இன்னும் ஒரு 4-5 மாதம் மேய்ச்சோம்னா அவங்க கன்று போட்டுருவாங்கல்ல. அப்போ அவங்க இப்போ 10 இருக்கிறவங்க அடுத்து 7 போட்டாங்கன்னா அப்படி 17 ஆயிரும்ல.
ஒரு வருஷத்துக்கு ஒரு கன்று போடும் சார்.
இப்போ இங்கே நாட்டு மாடு இல்லாமல் நீங்கள் வந்து மற்ற இந்த அது ஜெர்சி மாடுங்களா?
அது தனி சார். அது பாலுக்கு வரும்னு தனியாக வச்சு சிந்து மாடு மாதிரி சொல்லுவாங்கல்ல சார், அது மாதிரி பாலுக்காக தனி.
பாலுக்கு அது என்ன மாடுங்களா? இப்போ நாட்டு மாட்டோட பால் வந்து நீங்கள் கறக்க மாட்டீங்களா?
கறக்க மாட்டோம் சார். அது கன்றே குடிச்சு வளரட்டும், அவங்க பெரியவன் ஆகட்டும்னு விட்டுறது. இந்த அதெல்லாம் வந்து ஒரு வருஷம் கூட ஆகலை சார். அதெல்லாம் தானாக பால் குடிச்சதுனால இந்த கன்றெல்லாம் பெருசாகிடுச்சு பாருங்க சார். இந்த அதெல்லாம் ஒரு வருஷம் கூட ஆகலை. அவங்க இதே இது வந்து நம்ம பால் கறந்தோம்னா அவ்வளோ ஊக்கமாக வரமாட்டாங்க.
எத்தனை லிட்ரு கறந்தால் எத்தனை லிட்டரு?
கறந்தா வந்து ஒவ்வொரு நல்ல தண்ணி தீவனம் வச்சோம்னா ஒவ்வொரு 2, 1.5, 2 கூட வரும் சார். ஆனால் அது நம்மளுக்கு லாபம் தான். எப்படின்னா பால் 80 ரூபா 100 ரூபாய்க்கு எடுப்பாங்க. ஆனால் அந்த லாபத்தை பார்க்கறத விட மாடு சத்தாக இருந்துச்சுன்னா கண்ணுக்குட்டி நல்லா ஊறி பெருசாக வரும். நல்ல தண்ணி தீவனம் குடிச்சு அது மாடு இளைக்காமல் இருக்கும். அதுக்காக பால் கறக்காமல் விட்டுருவோம்.
இப்போ இதில் இந்த நாட்டு மாடு வளர்க்குறதுல உங்களுக்கு வேறு என்ன லாபம் இருக்குது? எருத்தை இல்லாமல் வேறு என்ன லாபம் இருக்குது?
வேறு இதில் பெருசாக எதுவுமே லாபமெல்லாம் இல்லை சார். வருஷத்துக்கு ஒரு கன்று வரும், ஒரு மாட்டுக்கு எருவு வரும், அவ்வளோதான்.
இப்போ இந்த நாட்டு மாடு வந்து எருக்காக மட்டும்தான் நீங்கள் வளர்க்குறீங்களா?
ஆமாம் சார்.
ஆ.
எருவு அந்த கன்று குட்டியை வந்துச்சுன்னா நம்மளுக்கு அதை வளர்க்குறதுக்கு அதே சம்பளம். ஒரு வருஷம் 1.5 வருஷம் மேய்ச்சோம்னா பொட்டை கன்று குட்டியெல்லாம் வளர்க்க வச்சுக்குவோம். காலையில் விற்றுருவோம். அப்போ விற்றோம்னா ஒரு 5 கன்றுக்குட்டி வளர்த்து ஒரு வருஷத்துக்கு விற்கிறோம்னா ஒரு 5,000 அப்படி கணக்கு வச்சோம்னா நம்ம மேய்ச்ச கூலி சம்பளம் வந்து நிற்கிற மாதிரி ஒரு 70,000 80,000க்கு வருஷத்துக்கு கன்று குட்டி விற்றோம்னா அந்த அதே சார் நம்மளுக்கு சம்பளம்.
கன்றுக்குட்டியாக அதை வந்து விற்றுருவீங்க.
பொட்டை கன்றுக்குட்டினா வளர்த்துக்குவோம். காளைன்னா கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட வயசாயிடுச்சுன்னா அதெல்லாம் சொன்னடி கேட்காது சார், அதை விற்றுருவோம்.
அது இந்த jallikattuக்கெல்லாம் வாங்குறாங்களே, அதுக்கு வாங்குவாங்களா இல்லை இது வேறு எதுக்கும்?
jallikattuக்கு வாங்குவாங்க சார். பெரும்பாலும் நாட்டு jallikattuக்கு வாங்கணும்னா நாட்டு கன்றுக்குட்டியை தான் சார் வாங்குவாங்க. jallikattuக்காகத்தே நாட்டு மாடே வளர்க்குறதே.
அப்படிங்களா?
இப்போ இந்த அந்த கன்று குட்டி இருந்தாங்கன்னு ஒன்று தெரியுது சார். அதெல்லாம் வந்து இப்போ கேட்டுக்கிட்டு இருக்காங்க. 10 ரூபானாலும் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. சின்ன பிள்ளையா இருந்தாலும் அந்த jallikattuக்கெல்லாம் நாட்டு மாட்டில் வர்ற கன்றுக்குட்டியை தான் சார் யூஸ் பண்ண முடியும்.
இது
அதே அந்த அந்த ஒரு வீரமாக வரும்.
அப்போ வந்து இது சாணத்துக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து விற்பனைக்காகவும் இதை வந்து நாட்டு மாடு வளர்க்குறீங்க.
வச்சுக்கலாம், லாபம் இருக்கு.
நல்ல லாபமும் இருக்குது. முக்கியமாக இது jallikattu காளைக்கு வந்து
jallikattuக்காக தான் சார் மாடு நாட்டு மாடு வாங்கினதே வளர்க்குறதே, பாலுக்காக இல்லை.
அப்போ பாலுக்காக இல்லை. ம்.
நம்ம வந்து இயற்கையாக பாரம்பரியாக நடக்கிற jallikattuக்கு வந்து மாடு வேணும் தானே சார். பால் மாட்டு கன்றுக்குட்டியெல்லாம் அதில் எடுக்க முடியாது. நாட்டு மாடு எங்கே யார் வளர்க்குறாங்களோ அவங்கள்ட்ட போய் நல்ல கன்றுக்குட்டியை தேர்ந்தெடுத்து அதை சின்னதுலேருந்து பாடப்படுத்தி வளர்த்து கொண்டு வர்றதே பாரம்பரிய jallikattuக்கு கன்றுக்குட்டியை எடுக்க முடியும்.
கன்றுக்குட்டி. ஆ.
jallikattuக்கு கன்றுக்குட்டி எடுக்கணும்னா இது மாதிரி விவசாயிகள் வந்து மழைக்குள்ளேயும் முள்ளுலையும் கிள்ளுலையும் கஷ்டப்பட்டு வளர்த்த கொண்டு வந்தால் தான் அந்த கன்றுக்குட்டியை நம்ம தேர்ந்தெடுத்து கொண்டு வர முடியும்.
அப்போ நீங்கள் அந்த அந்த கன்றுக்குட்டி தான் நீங்கள் வந்து 10,000 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
அந்த அந்த சின்ன கன்றுக்குட்டியை தான் சார் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை jallikattu நம்ம வளர்க்கலாம் அப்படின்னுக்கிட்டு இருக்கோம். இந்த இவங்க எல்லாம் போட்டு வர வரைக்கும் அவங்க இப்போதைக்கு ஆம்பளை பிள்ளை.
வேறு என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க? நான் வரும்போது பார்த்தேன், பால் மாடு வச்சுருக்கீங்க, அதே மாதிரி மீன் வளர்த்துட்ருக்கீங்க.
ஆமாம் சார், மீன் வளர்த்துக்கிட்டு இருக்கோம் சார். அது இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வளர்த்தேன் சார். அது இப்போ முடிச்சுட்டு இப்போ ஒரு 3 மாதம் இருக்குது சார். இப்போ மீன் பழையபடி வாங்கிட்டு இருக்கோம்.
என்னென்ன மீன் விட்டுருக்கீங்க? அது
கட்லா, ரோகு, வெறாவு விட்டுருக்கோம்.
ஓ, 3 இது வந்து ஒரே இதில் விட்டுருக்கீங்க.
3-4 வகை விட்டுருக்கோம் சார். அது வந்து அவனுக்கு இறை வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கா சார். அது ஊட்டச்சத்துக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுவாக சாப்பிட்டுக்குங்க.
ஓகே, அது மீன் வளர்க்குறது வந்து லாபமாக இருக்குங்களா?
மீனில் நல்ல லாபம் இருக்குது சார். நம்ம வந்து அதுக்குன்னு நம்ம வந்து கஷ்டப்பட வேண்டியது இல்லை சார். தண்ணிக்குள்ளே அதுக்கு 2 நேரம் தீவனம், அதாவது அதுக்குள்ளே தீவனத்தை கொடுத்துட்டோம்னா அவங்க வாட்டில் இருப்பாங்க. அதை பார்த்துக்கணும். அதுக்குன்னு சம்பளமோ அதுக்குன்னு ரிஸ்க் எடுக்க வேண்டியது இல்லை சார். சும்மா கரையில் ப்ரெஸ்ஸில் பல்லு விளக்கிட்டு போகிற மாதிரி அப்படி ஒரு ரவுண்ட் வரும்போது இறைய அள்ளி போட்டு வந்துடலாம். அதுக்குன்னு நேரமோ அதுக்குன்னு எதுவுமே சம்பளத்துக்கு ஆளோ இல்லை அதுக்குன்னு டைமோ எதுவுமே கிடையாதுல்ல. சும்மா வாக்கிங் போன மாதிரி ரவுண்டு தொலியை சுற்றி ஒரு ரவுண்டு வந்தோம்னாலே அது இறைய போட்டு வந்துட்டோம்னா அதுக்குன்னு டயம் தேவையில்லை சார், லாபம் கிடைக்கும்.
வருஷத்துக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும்? அது
அது வருஷத்துக்கு வந்து நம்ம நிறைய வாங்கி விட்டோம்னா ஒரு 2500 3000 குஞ்சு வாங்கி விட்டோம்னா ஒரு 1,75,000 இப்படி பார்க்கலாம் சார். நம்ம வீட்டுக்கு தேவைக்கு யூஸ்க்கு எடுத்தது போக மிச்சம் நம்ம விற்கலாம்.
பார்க்கலாம். இப்போ இந்த நாட்டு மாடு வளர்க்குறதுல உங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும்?
நாட்டு மாடு வளர்க்குறதுல வருஷத்துக்கு ஒரு 1 லட்சம் சொல்லலாம் சார். அதாவது ஒரு கண்ணுக்குட்டி ஒரு 5 கண்ணுக்குட்டி விற்றோம்னா 10 10,000 வச்சாலும் கூட ஒரு 50,000, எரு ஒரு 50,000 விற்கலாம் சார். ஆனால் இதில் வந்து என்னென்னா எருவு காட்டுக்கு போட்டுக்குவோம். அந்த மேய்க்கிறது நம்ம சம்பளம் கஷ்டப்பட்டு அலையிறது வந்து அந்த கண்ணுக்குட்டியை விற்றாதே சார் லாபம் வரும். அது அந்த காளை விற்று நல்ல காளையை வந்தாதே அது வாங்க வர்றவங்க தேர்ந்தெடுத்து இந்த காளையை கொடுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு பிடிச்சிருந்தாதே அதுவும் அந்த 10,000 ரூபாய்க்கு சின்ன கண்ணுக்குட்டியில் வாங்குவாங்க. அப்படின்னா கறிக்காரவங்களுக்கு தான் ஏற்றி விடணும்.
பால் மாடும் வச்சுருக்கீங்க. பால் மாடு எத்தனை வச்சுருக்கீங்க நீங்கள்?
பால் மாடு 10 வச்சுருக்கோம் சார்.
அதில் வந்து உங்களுக்கு என்ன வருமானம் இருக்குது? அது எப்படி?
அது வருமானம் என்னென்னா நாங்கள் சொசைட்டியில் போய் ஊற்றுனோம்னா 34 ரூபா 35 ரூபா டெஸ்ட்டை பொறுத்து வரும் சார். இங்கேருந்து அலைய முடியல, ஆம்பளை வேலைக்கு போகிறதுனால நான் இங்கே வந்து கறவைக்காரவங்க கறந்துட்டு போவாங்க. அவங்களே நம்ம மேய்ச்சி கீச்சு தண்ணி தீவனம் வச்சுட்டோம்னா அவங்க வந்து 2 நேரம் கறந்துட்டு போயிடுவாங்க சார். 15 நாளைக்கு ஒரு தடவை காசு கொடுப்பாங்க.
அதில் வருஷத்துக்கு எவ்வளோ வருமானம் இருக்குது
வருஷத்துக்கு வந்து ஒரு மாடு வந்து நல்லா ஒரு 10 லிட்டரு பால் வருதுன்னா ஒரு 10 மாடு வச்சுருந்தோம்னா ஒரு நாளைக்கு 50 லிட்டரு பால் ஊற்றுனோம்னா 1900 1800 ரூபாய்க்கு ஊற்றுவோம் சார். 1000 ரூபா செலவாயிரும் மாவுக்கு. ஒரு 500 ரூபாயிலிருந்து ஒரு 700 ரூபா வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கும் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு?
அது ஒரு ஆள் சம்பளம் இருக்கும் சார். அடுத்தவங்க வேலைக்கு போகாமல் தோட்டத்து வேலையும் பார்த்துக்கிட்டு வீட்டுக்காரு பிள்ளைகளுக்கு துணி துவைச்சி போட்டு சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நம்மளுக்கு தக்கன வருமானம் பார்க்குறோம். அவங்க வெளியில் போகிறவங்க அவங்களுக்கு தக்கன வருமானம் பார்த்துட்டு வருவாங்க.
ம்.
அதாவது வீட்டில் செல்லு பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு தூங்காமல் தோட்டத்தில் விவசாயம் பண்ணிட்டு அந்த சின்ன கண்ணுக்குட்டிகளோட கொஞ்சி குழவி நல்லா பேசிட்டு அவங்களுக்கு தீவனம் அதுக்கு தக்கன கொடுத்தோம்னா அவங்க நல்லா பாசமாக நல்லா பால் தருவாங்க. அது நம்மளுக்கு வந்து ஒரு பொழுதுபோக்கு மாதிரி. அது வந்து சோம்பேறித்தனமாக உட்காராம நம்ம உழைப்புக்கு தக்கன வருமானம் இருக்குது.
ரொம்ப நன்றிம்மா உங்களுடைய இது.
சரிங்க சார், நன்றி.
ம்.